விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, நீங்கள் வெறும் ஒரு ஹெக்டேர் நிலம் வச்சுருந்தீங்கனாலேவும் உங்களுக்கு கா தமிழக அரசுலேருந்து தர ஒரு சூப்பரான திட்டத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த திட்டத்தை பற்றி என்னன்னா, நீங்கள் வந்து ஒருங்கிணைந்த வேளாண் பண்ணை அமைக்கிறதுக்கு வந்து நீங்கள் வந்து விண்ணப்பிச்சுக்கலாம். அது என்னடா ஒருங்கிணைந்த வேளாண் பண்ணை அப்படின்னா, ஒருங்கிணைந்த வேளாண் பண்ணைன்னா என்னன்னா, ஒரு நிலத்துலேயும் நீங்கள் வச்சிருந்த ஒரே ஒரு நிலத்துலேயும் அதாவது கால்நடை வளர்க்குறது, பிற மண்புழு உரம் தயாரிக்கிறது, அதே மாதிரி பயிர் வளர்க்குறது, இந்த மாதிரி எல்லா வேலைகளையும் வந்து ஒரே நேரத்தில் செய்கிறது தான் ஒருங்கிணைந்த வேளாண் பண்ணை. இதுக்கு வந்து இந்த மாதிரி ஒருங்கிணை வேளாண் பண்ணை அமைக்கிறதுக்கு வந்து விவசாயிகள் வந்து விண்ணப்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஆஹ் தமிழ்நாடு வேளாண் அதிகாரிகள் வந்து சொல்லியிருக்காங்க. அதுபடி பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து குறைந்தபட்சம் வந்து ஒரு ஹெக்டேர் நிலம் வச்சிருக்கணும். ஒரு ஹெக்டேர்னா ரெண்டு புள்ளி அஞ்சு ஏக்கர் நிலம் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த திட்டத்தை வந்து விண்ணப்பிச்சுக்கலாம். இந்த திட்டத்து மூலயமா நமக்கு என்ன என்ன பயன்கள் தராங்கன்னா, மொதல் வந்து கால்நடை வளர்ப்புக்கு வந்து தீவனங்கள் செலவு வந்து தீவனங்களுக்கு வந்து அந்த தீவனங்கள் பயிருக்கான விதைகள் வந்து நமக்கு தராங்க. அதே மாதிரி தேனீ வளர்ப்பு பெட்டி ஒரு நாலு பெட்டிகள் வந்து நமக்கு தராங்க. அது போல வந்து இந்த மண்புழு உரம் தயாரிக்கிற பிளாஸ்டிக் பைகள் வந்து நமக்கு தராங்க. இந்த மாதிரி எல்லா இந்த மாதிரி திட்டங்கள் கீழே வந்து இந்த மாதிரி அரசாங்கம் வந்து தராங்க. இதை பத்தி மேலும் விவரம் விவரங்கள் தெரியணும்னா பக்கத்துல இருக்க தோட்டக்கலை அலுவலகத்துல போய் தோட்டக்கலை அலுவலகத்தை சந்திச்சீங்கன்னா அவங்க வந்து இந்த விண்ணப்பத்தை எப்படி பூர்த்தி செய்யணும், என்னென்ன நகல்களை எடுத்துட்டு வரணும் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த விவசாயிகளுக்கான திட்டங்கள்ங்கிறது ஒரு பிளேலிஸ்ட் வந்து நம்ம கீழே கொடுத்துருக்கேன், லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், அதையும் நீங்க பாருங்க. இந்த மாதிரி வீடியோவுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.